குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிறது மாதிரி வயல் வழிகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய கந்தக்கடவுள் யாரு அப்படின்னு சொன்னா, தென்காசி மாவட்டத்துல இலஞ்சி அப்படிங்கிற ஊர்ல வயல்வெளிகளுக்கு நடுவுல மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல இலஞ்சி அப்படிங்கிற ஒரு இடத்துல குமாரராக வீற்றிருக்கிறார் எம்பெருமான் முருகக்கடவுள். இவர் இந்த கோயில் பேர் என்ன அப்படின்னு சொன்னா திருவிலஞ்சி குமாரர் கோவில். இந்த கோவில்ல எப்படி அமைஞ்சது அப்படின்னு சொன்னா, ஒரு முறை அகஸ்தியர் வந்து சிவபெருமானோட திருமணத்தை பார்க்கணுங்கிறதுக்காண்டி ஈசன் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா தென் திசையை நோக்கி டிராவல் பண்ண அனுமதிச்சாரு. அந்த தென் திசையை நோக்கி வரும்போது வட திசை உயர்ந்ததுனால தென் திசையில நீங்க இருக்க இங்க உள்ள சுற்றுச்சூழலை கவனிச்சு அந்த உலகத்தை வந்து தாழ்த்த விடாம பாத்துக்கங்கன்னு சொல்லி அனுப்பி விடும்போது அகஸ்திய முனிவர் வந்து வந்த இடம் தான் எது அப்படின்னு சொன்னா திருவிலஞ்சி. இந்த இலஞ்சியில மணலால லிங்கத்தை பிடிச்சு அதுக்கு இருவாலுக நாயகர் அப்படின்னு சொல்லி அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. அந்த அம்பாளுக்கு பேரு இருவாலுக ஈசருக்கு இனியாள் அப்படின்னு சொல்லி அம்பாளையும் பிரதிஷ்டை பண்ணி வணங்கப்பட்ட கோயில் தான் இந்த திருவிலஞ்சி குமாரர் கோவில். இந்த கோயில் வந்து குலசேகர பாண்டியனால கட்டப்பட்ட கோயில். திருக்கோயில் மாறவர்மன் குலசேகர பாண்டியனால கட்டப்பட்ட திருக்கோயில். அந்த கோ அந்த அவரோட காலத்துக்கு அப்புறமா இதை வந்து சொக்கம்பட்டி ஜமீன்தார் காளத்தி பாண்டியன் வந்து இந்த சுற்றுச்சுவர சுவர்களை வந்து கட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா இது வந்து மக்களோட பார்வை மக்களோட மத்தியில ஒரு பெரிய புகழை பெற்று இன்னைக்கு வரைக்கும் நிறைய திருமணங்கள் வந்து நடைபெறக்கூடிய கோயிலா இது விளங்கிட்டு இருக்கு. ஏன் இங்க திருமணம் நடக்குது அப்படின்னு சொன்னா, இங்க ஈசனும் அம்பிகையும் ஒன்னு ஒரு ஒரு சேர இருக்கிறதுனால, அம்பாளும் ஈசனும் இருக்கிறதுனால இங்க வந்து திருமணங்கள் வந்து அதிகமா நடக்குது. குமார கடவுள், அதாவது கந்த கடவுளாகப்பட்டவர் இந்த ஸ்தலத்துல எப்படி வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஒரு கன்னி பையனாக வீற்றிருக்கிறார். கன்னி பையனாக வீற்றிருக்கிறார் அப்படிங்கும்போது முருகர் அப்படின்னு சொன்னாலே தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதி, செல்வங்களை வழங்கக்கூடியவர்னு அர்த்தம். இந்த முருகர் எதுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய தொழில் வியாபாரம் விருத்தி அடையணும் அப்படின்னு சொன்னா வயல் வழியில இருக்கக்கூடிய முருகரை பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட தொழில் வியாபாரம் எல்லாம் விருத்தி அடையுங்கிறது உண்மையான ஒரு விஷயம். இங்க சந்தனக்காப்பு மற்றும் ஆஹ் மாக்காப்பு அபிஷேகங்கள் எல்லாமே சஷ்டி தினங்களையும் கிருத்திகை தினங்களையும் கொண்டாடப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம கந்த சஷ்டி தினங்கள், திருக்கல்யாணம் வைபோகங்கள் எல்லாமே இங்க வந்து ரொம்ப அழகா அருமையா கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஈசனோட இடப்பாகத்துல வந்து உமையம்மை இருக்கிறதுனால இங்க வந்து இந்த ஈசன் மணலால பிடிக்கப்பட்டதுனால இங்க ரொம்ப வந்து ஈசனுக்கு வந்து அபிஷேகம்ங்கிறது வந்து ரொம்ப கம்மிங்க. அது மட்டும் இல்லாம அம்பாள் வந்து ரொம்பவே ஒரு பவ்யமாக ஒரு சாந்த ஸ்வரூபிணியாக காட்சி கொடுக்கிறாள் இந்த இடத்துல. அதனாலதான் நிறைய திருமணங்கள் நம்மளுக்கு நடைபெற்று வருது. குற்றாலத்துக்கு பக்கத்துல ரொம்ப அருகில் இருக்கக்கூடியது இந்த இலஞ்சி திருக்குமார கோவில். இந்த இடத்துக்கு நீங்கள் குற்றாலம் வரும்போது சீசன் டைம்லையும் வரலாம். கோயில் நல்லா வயல்வெளிக்கு நடுவில் சூழ்ந்த அழகான ஆற்றங்கரையோரம், சிற்றாற்றங்கரையோரம் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் திருவிலஞ்சி குமார கோவிலை தரிசிச்சு வாங்க. நாங்கள் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால செவ்வாய் ஹோரையில் ஏழு மணிலேருந்து எட்டு மணி, ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே இந்த கோயிலில் நல்ல ஒரு விசேஷமான பூஜைகள் இருக்கும். அதை பார்க்குறதுக்காக தரிசனம் பண்ண வந்தோம். நீங்களும் மறக்காமல் திருவிலஞ்சி குமாரர் கோயிலை வந்து வணங்கிட்டு போங்க. நன்றி.